Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த ஆன்மீக பரிகாரம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பரிகாரம். அதை விட எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பரிகாரம். அதுவும் குறிப்பாக பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பரிகாரம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 29ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மிகவும் முக்கியமான நான்காவது மாதமான ஆடியுடைய 13ஆம் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஆடியில் வரக்கூடிய ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை. ஆடியில் வரக்கூடிய ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை அப்படின்னா எந்த அளவுக்கு சக்திங்கிறது எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். ஆடி மாதங்கிறதே ஒரு தெய்வீகமான மாதம். ஆடி ஸ்டார்ட் ஆன முதல் நாள்லேருந்து ஆடி முடியக்கூடிய கடைசி நாள் வரைக்குமே ஆடி சிறப்பு என்பது நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கணும். ஆடியில் நிறைய சிறப்புகள் இருந்தாலும் ஆடியில் வரக்கூடிய செவ்வாயும் வெள்ளியும் ஞாயிறும் ரொம்ப சிறப்பு. அதுலேயும் ஆடி செவ்வாய் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆடி செவ்வாய் அன்னைக்கு தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு பரிகாரம் தான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த ஆடி செவ்வாயில் நம்பிக்கையோட செய்யுங்க. தலையெழுத்து நிச்சயமாக மாறும். ஸோ தலையெழுத்து மாறக்கூடிய அந்த பரிகாரத்தை வந்து பார்க்கலாமா? வாங்க. இந்த பரிகாரம் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. சரி வாங்க, என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பரிகாரம் செய்கிறத யார்கிட்டேயும் சொல்லக்கூடாது. ஏன்னா நமக்கு பழிச்சதுக்கு பின்னாடி சொன்னால் கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை வந்து யார்கிட்டேயும் சொல்லாமல் நீங்களே வந்து ரகசியமாக செய்யுங்க. சரி வாங்க, என்ன பரிகாரங்கிறத பார்க்கலாம். ஒருவருடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது தடைப்பட்டு இருந்தாலும் அல்லது அந்த முன்னேற்றம் ஏற்படாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருந்தாலும் அவர்களுக்கு எதிர்மறை ஆற்றலால் பாதிப்பு இருக்கிறது என்பது அர்த்தம். இந்த எதிர்மறை ஆற்றல்களை நீக்குவதற்கு பல பரிகாரங்கள், வழிபாட்டு முறைகள் நம்மளுடைய இதில் இருக்குது. அந்த வகையில் ஆடியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்று செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி இந்த ஆன்மீக வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இதை தெளிவாக தெரிஞ்சு பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. நம்மளுடைய வீட்டு நிலைவாசல் தான் நம்மளுடைய வீட்டுக்குள் வருவதற்குரிய வழி என்று நம்ம அனைவருக்குமே தெரியும். நல்லவர்களாக இருந்தாலும் தீயவர்களாக இருந்தாலும் அவர்கள் அந்த வழியாகத்தான் வர வேண்டும். அதே போல்தான் நேர்மறை ஆற்றல்களும் எதிர்மறை ஆற்றல்களும் அந்த வழியில தான் வரும். இப்படி எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டுக்குள் வருவதன் மூலமாக நமக்கு எந்த வகையில எல்லாம் பிரச்சனைகள் ஏற்பட வேண்டுமோ அந்த வகையில எல்லாம் பிரச்சனைகள் தலை தூக்கி நம்மளை பாடாய்படுத்திவிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விளக்குவதற்கு ஆடி ரெண்டாவது செவ்வாய் என்று செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை நாளை நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்துவிட வேண்டும். இதற்கு முதல்ல நிலைவாசலை மஞ்சள் கலந்த தண்ணீரால் சுத்தம் செய்து நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களை வைத்து எப்பொழுதும் போல நிலைவாசலுக்கு அழகாக பூஜை செய்யணும். அந்த பூஜை செய்யும் போது அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வைத்து ஊதுபத்தி காட்டி வழிபாடு செய்யணும். இந்த மாதிரி செய்ததில்லை அப்படின்னா தயவு செய்து ஆடி செவ்வாயில் இந்த மாதிரி செய்யுங்க. இவ்வாறு வழிபாடு செய்த பிறகு நல்ல ஒரு எலுமிச்சை பழமாக பார்த்து 2 எலுமிச்சை பழங்களை எடுத்துக்குங்க. அதில் ஒரு எலுமிச்சை பழத்தை சரிசமமாக நறுக்கி அதற்கு மேல் கல்லுப்பை வைத்து பரப்ப வேண்டும். இந்த கல்லுப்பிற்கு மேல் ஒரு பாதியில் மஞ்சளையும் மற்றொரு பாதியில் குங்குமத்தையும் வைத்து தயார் செய்து அதை நிலைவாசலுக்கு வெளியே 2 புறங்களில் வைக்க வேண்டும். இப்படி செய்து முடித்ததுக்கு பிறகு ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கொண்டு வீட்டு பூஜரைக்கு சென்று பூஜரையில் விளக்கேற்றி எப்பொழுது போல் வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதில் சிவப்பு நிற பேனாவால் க்ளீம் என்ற மந்திரத்தை அந்த எலுமிச்சை பழத்து மேலே எழுத வேண்டும். க்ளீம் க்ளீம் என்ற மந்திரத்தை எழுத வேண்டும். இவ்வாறு எழுதி முடித்த பிறகு அதை நம்மளுடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அவை எல்லாம் நமக்கு மாற வேண்டும், குறைய வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அவை அனைத்தையும் அந்த அம்மன் முன்னாடி சொல்கிற மாதிரி அந்த எலுமிச்சை பழத்தை கையில் வைத்துட்டு வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்து முடித்ததுக்கு பிறகு ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்து அந்த துணியில் இந்த எலுமிச்சை பழத்தை வைத்து மூட்டையாக கட்டி வீட்டு நிலைவாசலில் இருக்கக்கூடிய ஆணியில் மாட்டி விடுங்க. இப்படி செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தீய சக்திகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். இதுதாங்க ஆடி செவ்வாயில் நாளை நாள் செய்ய வேண்டிய சூட்சம பரிகாரம். 2 எலுமிச்சப்பழம் உங்கள் தலையெழுத்தை மாற்றி கொள்ளலாம். ஸோ தலையெழுத்தை மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை செய்ய மறக்காதீங்க. அதுக்கப்புறம் இதோடு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொன்று செய்ய வேண்டியது என்னன்னா, மாலை நேரத்தில் அம்மனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேங்காய் லட்டு செய்து சமர்ப்பணம் பண்ணி அதை ஒரு 10 பேருக்காவது தானம் செய்யணும். ஆக்சுவலி ஆடி செவ்வாய் வந்து தானம் செய்ய வேண்டிய நாள் என்பது சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. நம்மள நிறைய பேர் ஆடியை வந்து சாதாரண மாதம்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே ஆடி சாதாரண மாதம் கிடையாது. தெய்வ சக்தி நிறைந்த அபூர்வமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடிய தானங்கள் தான். இந்த தானம் நாம் செய்யறதுனால நம்மளுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். ஆடி செவ்வாயில் பெரும்பாலான ஊர்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு வெளியவே தானம் செய்வாங்க. சேலம் சைட்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி செவ்வாயில் இந்த மாதிரி தானம் செய்கிறது ரொம்ப விசேஷமாக வைத்திருப்பாங்க.
ஆடி செவ்வாயில் தானம் செய்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எது வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதில் ஸ்பெசிஃபிக்காக ஏன் தேங்காய் லட்டு சொல்கிறேன்னா, இருக்கிறதுலே வந்து தேங்காய் ரொம்ப புனிதமானதாக சொல்லப்படுது. எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் தேங்காய் உடைத்து தான் நாம் பூஜை செய்கிறோம். அந்த தேங்காயில் எல்லா தெய்வங்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். அந்த தேங்காயில் லட்டு செய்து நாம் படைத்து அதை ஒரு 11 பேருக்கு 10 பேருக்கு கொடுக்கறது ரொம்ப புண்ணியம். அதனால் தேங்காய் லட்டு செய்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் எலுமிச்சை பழ பரிகாரம் பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் 6 மணிக்கு முன்பாக செய்துட்டு மாலையில் இந்த தேங்காய் லட்டு செய்து நீங்கள் பரிகாரம் மாதிரி ஒரு 11 பேருக்கு கொடுங்க. ஸோ இதை நீங்கள் செய்கிறத எப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். தேங்காய் லட்டு ஆல்ரெடி செய்ய தெரியும் அப்படின்னா நீங்கள் அது போல் செய்யுங்க. இல்லை எனக்கு செய்ய தெரியாது நீயே சொல்லு அப்படின்னா நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இல்லை தெரியுங்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் பரிகாரம் செய்துட்டு தேங்காய் லட்டு வந்து செய்து நீங்கள் அம்மனுக்கு படைத்துட்டு ஒரு 11 பேருக்கு கொடுங்க. வீட்டில் இப்போ நீங்கள் இமேஜில் காமிக்கிறல இந்த மாதிரி அம்மனை ரெடி பண்ணி வைத்து முழுசாக பூவால் அலங்காரம்லாம் பண்ணி வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். சரி வாங்க, தேங்காய் லட்டு செய்ய தெரியாதவங்களுக்கு அதை சொல்கிறேன். எந்த ஒரு முக்கியமான நிகழ்வாக இருந்தாலும் நம்மளுடைய வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை செய்து வைக்கக்கூடிய வழக்கத்தை வைத்திருப்போம். அப்படி நாம் செய்யக்கூடிய இனிப்பு பொருட்களில் பொதுவானவையாக திகழ்வது சக்கரை பொங்கல், கேசரி, பால் பாயாசம். இதை தவிர்த்து சற்று கூடுதலாக சிரமப்பட்டு அதே சமயம் ஆரோக்கியமான ஒரு இனிப்பு பொருளை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் தேங்காயும் பாலையும் வைத்து இப்படி ஒரு முறை தேங்காய் லட்டு செய்து கொடுங்க. நெய்யே பயன்படுத்தாமல் எப்படி தேங்காய் லட்டு செய்வது என்பதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். தெளிவாக எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள்: தேங்காய் 1, பால் 1/2 லிட்டர், வெல்லம் 1/4 கப்பு, தண்ணீர் வந்து ஒரு அரை கப்பு, பொட்டுக்கடலை 1 கப்பு, பீட்ரூட் சாறு 4 டேபிள் ஸ்பூனு, முந்திரி வந்து விருப்பத்திற்கேற்ப. இதெல்லாம் தான் தேவைப்படக்கூடிய பொருட்கள். இதை எல்லாமே தயாராக வைத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிறதே பயன்படுத்துங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ செய்முறையை வந்து பார்க்கலாமா? முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைத்து கொள்ளுங்க. அதில் 1/2 லிட்டர் பாலை ஊற்றுங்க. பால் லேசாக கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு தேங்காயை உடைத்து அதில் இருக்கக்கூடிய தேங்காயை சிறு சிறு துண்டுகளாக கீறி அதுக்கப்புறம் கொதிக்கக்கூடிய பாலில் சேர்த்து விடுங்க. தேங்காய் பாலும் நன்றாக கொதிக்க வேண்டும். பால் கெட்டியாக வேண்டும். இப்பொழுது அடுப்பிலிருந்து இறக்கி நன்றாக ஆற வைத்து கொள்ளுங்க. ஆறிய பிறகு அதை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைத்து எடுத்து வைத்து கொள்ளுங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வைத்து அதில் தண்ணீர் மற்றும் வெல்லத்தை சேர்த்து நன்றாக கரைய விடுங்க. இது கரைந்து சற்று கெட்டியான பதம் வந்தால் போதும், அடுப்பில் இருந்து இறக்கி விடுங்க. இதற்கு கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரை எடுத்து அதில் பொட்டுக்கடலை போட்டு நைஸாக அரைத்து கொள்ளுங்க. இப்பொழுது ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதை அடுப்பில் வைத்து அதில் நாம் அரைத்து வைத்திருந்த தேங்காய் விழுதை ஃபஸ்ட்டு சேருங்க. அடுத்ததாக இதில் நாம் ஏற்கனவே தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய வெள்ளைக்கரைசலை ஊற்றி நன்றாக கலந்து விடுங்க.
அடுத்ததாக இதனோடு அரைத்து வைத்திருக்கக்கூடிய பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்து நன்றாக கலந்து விடுங்க. இப்பொழுது ஒரு மிக்சி ஜாரில் சிறிதளவு பீட்ரூட்டை போட்டு தண்ணீர் ஊற்றி அரைத்து அதிலிருந்து 3-4 ஸ்பூன் சாறை மட்டும் ஊற்றிடுங்க. நன்றாக இதை அடுப்பில் இருக்கிறத கிண்டுங்க. இவை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து கெட்டியாக வந்த பிறகு அடுப்பிலிருந்து இறக்கி வைத்து கை பொறுக்கக்கூடிய அளவிற்கு சூடு வந்ததும் அதை சிறு சிறு உருண்டைகளாக உருட்ட வேண்டும். விருப்பம் இருப்பவர்கள் ஒவ்வொரு உருண்டைக்கு மேலும் ஒரு முந்திரி பருப்பை வைக்கலாம். மிகவும் சுவையான தேங்காய் லட்டு தயாராகிவிட்டது. தேங்காயிலேயே எண்ணெய் தன்மை இருக்குது என்பதால் இதற்காக நாம் தனியாக நெய் போன்ற எந்த பொருட்களையும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுதும் போல் ஒரே மாதிரி இனிப்பு செய்யாமல் இந்த செவ்வாய்க்கிழமை தேங்காயை பாலை வைத்து ஒரு முறை தேங்காய் லட்டு செய்து கொடுத்து பாருங்கள். சுவையும் அற்புதமாக இருக்கும், செலவும் அதிகம் ஏற்படாது. இதை நீங்கள் கொடுக்கறதுனால உங்களுக்கும் ஒரு வகையில் புண்ணியம் ஏற்படும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.